ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, மகாலய பட்ச காலம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மகாலய பட்ச காலத்தில் நம்முடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு, குடும்பத்தில் இருக்கின்ற தடைகள் நீங்குவதற்கு, அது சுபகாரிய தடைகள், முக்கியமாக திருமண தடைகள் எதுவாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கின்ற கஷ்டங்கள் நீங்குவதற்கு இந்த 15 நாட்களும் சமையலறையில இந்த ஒரு பொருளை வைங்க. இதை வைக்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற வறுமை நீங்கும், கஷ்டம் நீங்கும், சுபகாரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மகாலய பட்ச காலம் அப்படின்றது நம்முடைய முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய முக்கியமான காலம். இது 18/9/2024 முதல் 2/10/2024 மகாலய பட்சம் இருக்கின்றது. அதாவது பட்சம் அப்படின்னாலே 15 நாட்கள். இந்த நாட்கள்ல நம்முடைய முன்னோர்கள் பூலோகத்திற்கு வருவதாக ஐதீகம். இந்த 15 நாட்களும் முன்னோர்களை நினைத்து நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு பெரிய அளவுல நன்மைகளை கொடுக்கும் அப்படின்றது நம்பிக்கை. உங்களுடைய குடும்பத்துல யாருக்காவது முன்னோர்கள் சாபம் இருந்தாலும் இதை தாராளமாக செய்யுங்க. மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அவர்களுடைய குடும்பம் தொடர்ந்து கஷ்டத்திலேயே இருக்கு, வறுமையிலேயே இருக்கு, கணவன் மனைவி பிரிந்து வாழ்கிறார்கள், சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்கன்னாலும் இந்த ஒரு பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பித்ருதோஷத்தால குடும்பத்துல திருமண தடை இருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லை, தீராத பணப்பிரச்சனை, அப்படி இல்லைன்னா நோய் நொடி பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்த நீங்க வீட்டுல செய்யுங்க. மிக மிக எளிமையான வழிபாட்டு முறைங்க. குடும்பத்துல முன்னோர்களின் சாபம் இல்லை, நாங்க இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டா எல்லாருமே தாராளமாக செய்யலாம். மேலும் மேலும் உங்களுக்கு உங்களுடைய பித்ருக்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரக்கூடிய முக்கியமான ஒரு பரிகாரம் மகாலயபட்ச பரிகாரம். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் உங்களுக்கு தேதி சொல்லிட்டேன், எப்பொழுதுல இருந்து எப்பொழுது வரைக்கும் இருக்கு அப்படின்றத. நீங்க இந்த பதிவை எப்பொழுது பாக்குறீங்களோ அன்றைய இரவுல இருந்தே செய்ய ஆரம்பிச்சிருங்க. ஒரு சுத்தமான சொம்பு எடுத்துக்காங்க. இந்த சொம்பு வந்து பாத்தீங்கன்னா பித்தளையில இருக்கலாம், காப்பர்ல இருக்கலாம். இந்த சொம்பு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா எச்சில் படாத சொம்பு ஏதாவது இருந்தா அதையும் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. இதை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதுல குடிக்கின்ற நல்ல தண்ணீரை ஊற்றுங்க. குடிக்கின்ற நல்ல தண்ணீரை ஊற்றணும். இதை வந்து எப்பொழுது பண்ணணும்னா இரவு நேரத்துல தாங்க நீங்க பண்ணணும். உங்களுடைய சமையலறையை நல்லா சுத்தம் பண்ணிட்டு சிங்கில் எந்த ஒரு பாத்திரமும் இருக்கக்கூடாது, எச்சில் பாத்திரங்கள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி சமையல் மேடை அலங்கோலமா இருக்கக்கூடாது.
நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு இந்த ஒரு விஷயத்தை தினமும் பண்ணுங்க. இந்த சொம்புல நல்லா குடிக்கின்ற தண்ணீரை ஊற்றுங்க. அதில் முக்கியமாக சிறிதளவு அரிசி எடுத்து போடுங்க. பச்சரிசி சிறிதளவு எடுத்து போடணும். முக்கியமாக கல்கண்டு சிறிதளவு அந்த தண்ணீரில் போடலாம். இல்லைன்னா சர்க்கரை இருந்தால் வெள்ளை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு எது இருக்கோ அதை அந்த தண்ணீரில் போடுங்க. இதை அப்படியே உங்களுடைய சமையலறை மேடை மேலே திறந்த நிலையில வச்சிருங்க. நீங்கள் அரிசி போடும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற உறுப்பினர்கள் யார் தீராத கஷ்டத்தில் இருக்காங்க, நோய் நொடிகளில் இருக்காங்க அப்படின்றவங்க தவறாமல் இதை செய்யுங்க. கணவன் மனைவி சேர்ந்து செய்யலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது, அதாவது நீங்கள் இந்த சொம்பு தண்ணீரை சமையல் அறையில் வைக்கும் பொழுது குலதெய்வத்தையும் மறைந்த உங்களுடைய முன்னோர்களையும் மனதார நினைத்து பிரார்த்தனை பண்ணணும். நீங்கள் இதை செய்யும் பொழுது அவங்கள மனசுல நினச்சிக்கிட்டே செய்யுங்க. இந்த பரிகாரத்தை வீட்டில் இருக்கின்ற பெண்கள் செய்யலாம். பெண்கள் செய்ய முடியல அப்படின்னா ஆண்கள் செய்யலாம். மாதவிடாய் காலங்களில் ஆண்கள் செய்யலாம். நீங்கள் இன்று இரவே இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. ஒரு சொம்பு தண்ணீர் தான் வைக்க போறீங்க. மிக மிக எளிமையான பரிகாரம், சக்தி வாய்ந்ததுங்க. 15 நாட்களும் இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக உங்களுடைய முன்னோர்களை நினைத்து இந்த சொம்பு தண்ணீரை சமையல் அறையில நீங்க வச்சுக்கிட்டே வரும் பொழுது உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் ஒரு 10 நாளுக்குள்ள சரியாகிறத நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நீங்க இது உணவு வைப்பதாக அர்த்தம். பித்ருக்கள் பூலோகத்திற்கு இந்த நேரத்துல யமதர்மன் கிட்ட இருந்து இங்க வருவாங்க, நம்முடைய வீடு தேடி வருவாங்க அப்படின்றது ஐதீகம். அவர்களை நினைத்து இந்த தண்ணீரை நம்ம வைக்கும் பொழுது அவர்கள் அதை பார்க்கும் பொழுது நிச்சயமா சந்தோஷப்படுவாங்க. உங்களுக்கான ஆசீர்வாதத்தையும் அவங்க வழங்குவாங்க. உங்களுடைய ஜாதக கட்டத்துல பித்ரு சாபம் இருந்தா கூட அந்த சாபத்திலிருந்து நீங்க இதன் மூலமாக விடுபடலாம். மிகவும் எளிமையான பரிகாரம், ஆனால் கை கொடுக்கும் பரிகாரம். சரியா காலையில எழுந்து இந்த தண்ணீரை எழுந்து என்ன செய்வது அப்படின்னு நீங்க கேட்கலாம். உங்க வீட்டில் இருக்கின்ற செடி கொடிகளுக்கு இந்த தண்ணீரை ஊற்றிடுங்க. செடி கொடிகள் இல்லை அப்படின்னா மணல் இருக்கிற இடத்துல இந்த தண்ணீரை ஊற்றிடுங்க. அவ்வளவுதாங்க, மிகவும் எளிமையான பரிகாரம். இன்றே நீங்க ஆரம்பிங்க. இன்று இரவுல இருந்து ஆரம்பிங்க. பெண்களுக்கு மாதவிலக்கு வந்து விட்டதுன்னா உங்க வீட்டில் இருக்கின்ற ஆண்களை செய்ய சொல்லுங்க. எந்த ஒரு தவறும் கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க மேல் சொன்ன பரிகாரத்தை தவறாமல் செய்யுங்க. இதை யாரெல்லாம் செய்யலாம்? அம்மா அப்பா இருக்காங்கம்மா, நாங்க செய்யலாமான்னா தாராளமா செய்யலாம். உங்களுடைய தாத்தா பாட்டியோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது நம்மளுடைய தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, இந்த மாதிரி நம்மளுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இப்படி அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு இருந்தாலே போதும், நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். முக்கியமா இந்த மகாலய பட்ச காலம் அப்படின்றது தேய்பிறையில வரக்கூடிய காலம். இந்த காலத்துல நீங்க வழிபாடு அஷ்டமி திதியில செய்தீங்கன்னா விசேஷமாக இருக்கும். இந்த மாதிரி அஷ்டமி திதியில வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு பல நன்மைகள் இதன் மூலமாக கிடைக்கும். அஷ்டமி, துவாதசி திதி இந்த நாட்களை எல்லாமே தவற விட்டுடாதீங்க. அந்த நாட்கள் எப்பொழுது வருது அப்படின்றத நான் பதிவு கொடுப்பேன். அந்த நாட்கள்ல தவறாமல் இந்த வழிபாட்டு முறையை செய்யுங்க. இதன் மூலமாக பல நன்மைகள் இன்னும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமா அமாவாசை அன்று எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத நான் உங்களுக்கு வரப்போற பதிவுகளில் தவறாமல் கொடுக்குறேன். அனைவரும் இந்த விஷயங்களை செய்து உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எப்பொழுதும் நிலைத்திருக்கட்டும். கடன் தொல்லையே இருக்கக்கூடாது. செல்வ வளம் உங்க வீட்டில் பெருகிக் கொண்டே இருக்க வேண்டும். கணவன் மனைவி சந்தோஷமாக ஒற்றுமையாக குழந்தைகளுடன் வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.